Sir, good afternoon all. சரி, நம்ம பார்க்க போறது அப்படின்னா இந்திய அரசியலமைப்பு அப்படின்னு ஒரு டாபிக் பார்க்க போறோம். இப்போ இந்திய அரசியலமைப்பு அப்படின்னா இந்தியாவில் மக்கள் அனைவரும் சட்டத்தை மதித்து அதுபடி நடந்து கொள்ளணும்னு தான் என்ன பண்றாங்க, இந்திய அரசியலமைப்பு ஏற்படுத்தப்படுது. இந்த இந்திய அரசியலமைப்பு ஏற்படுத்துறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் அரசியலமைப்பு என்ற கொள்கை முதல் முதலாக எங்கிருந்து எடுக்கப்படுது அப்படின்னு பார்த்தா அமெரிக்க ஐக்கிய நாட்டில இருந்தா அரசியலமைப்பு என்ற கொள்கை எடுக்கப்படுது. அரசியலமைப்பு இந்தியாவுக்கு ஒரு அரசியலமைப்பு வேணும்னு சொல்லிட்டு ஆங்கிலேயர் ஆட்சி காலத்துல என்ன பண்றாங்க, கேபினெட் தூதுக்குழு என்று ஏற்படுத்துறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு இந்த கேபினெட் தூதுக்குழு என்ன சொல்றாங்கன்னா அமைச்சரவை தூதுக்குழு என அழைக்கப்படுகிறது. இந்த கேபினெட் தூதுக்குழுல என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தா ஒரு நிர்ணய சபை ஏற்படுத்தணும், இந்த நிர்ணய சபையின் மூலமாக அரசியலமைப்பு உருவாக்கி கொள்ளலாம் இந்திய அரசாங்கம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, ஆங்கில ஆட்சி காலத்துல ஒரு பரிந்துரை சொல்றாங்க. அதன்படி டிசம்பர் ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு என்ன பண்றாங்க அப்படின்னா முதல் கூட்டம் டாக்டர் சச்சிதானந்த சின்ஹா அவர் தலைமையில தற்காலிகமா என்ன பண்றாங்க, கூட்டுறாங்க. அது கூட்டும் போது அவர் இறந்ததன் காரணமாக அடுத்த நாட்கள் அப்படின்னா டிசம்பர் பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறுல இரண்டாவது கூட்டம் கூட்டப்படுகிறது. இது கூட்டப்பட்டு ஒவ்வொரு குழுக்களாக பிரிக்கிறாங்க. அப்படி பிரிக்கும் போது உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கிறாங்க. அந்த உறுப்பினர்கள் அப்படின்னு பார்த்தா நிர்ணய சபையினோட தலைவராக டாக்டர் ராஜேந்திர பிரசாத் தேர்ந்தெடுக்கப்படுகிறார். அதன் அடிப்படையில் உறுப்பினர்கள் பார்த்தா முன்னூத்தி எண்பத்தி ஒன்பது உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கப்பட இருக்கிறாங்க. அந்த முன்னூத்தி எண்பத்தி ஒன்பது உறுப்பினர்ல இருநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு மாகாண பிரதிநிதிகளும் தொண்ணூத்தி மூணு சுதேச அரசுகளும் பலுசிஸ்தான் சார்பில் ஒரு ஆளும் மூன்று மாகாண ஆணையர் சார்பாக மூன்று உறுப்பினர்களும் தேர்ந்தெடுக்கப்பட்டு மொத்தம் முன்னூத்தி எண்பத்தி ஒன்பது உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. இந்த முன்னூத்தி எண்பத்தி உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டாலும் ஒவ்வொரு குழுக்களாக பிரிக்கிறாங்க. அப்படி குழுக்கள் பிரிக்கும் போது இந்திய அரசியலமைப்பு வரைவு குழு ஒன்று ஏற்படுத்துறாங்க. அப்ப இந்திய அரசியலமைப்பு வரைவு குழு அப்படின்னு பார்க்கும்போது ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல டாக்டர் அம்பேத்கர் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டு வரைவு குழு உறுப்பினர்கள் சிக்ஸ் பிளஸ் ஒன் மொத்தம் ஏழு பேர் என்ன பண்றாங்க தேர்ந்தெடுக்காங்க. அதுல தலைவராக டாக்டர் அம்பேத்கரும் அதனுடைய உறுப்பினர்களாக யார் யார் அப்படின்னு பார்த்தா கே என் முன்ஷி, சையது முகமது சாதுல்லா, கோபாலசாமி ஐயங்கர், அல்லாடி கிருஷ்ணசாமி ஐயங்கர், அதுக்கப்புறம் பார்த்தா கே டிபி கே கைதான், அதுக்கப்புறம் என் மாதவராவ் அப்படின்னு சொல்லிட்டு மொத்தம் ஆறு பிளஸ் ஒன்னு ஏழு உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. இந்த உறுப்பினர்கள் அப்படின்னு பார்க்கும்போது அறுபது நாடுகள்ல இருந்து அறுபத்தி நாலு லட்சம் செலவு பண்ணி நூத்தி அறுபத்தி ஆறு நாட்கள் பதினோரு கூட்டங்கள் மேற்கொண்டு ரெண்டாயிரத்தி நானூத்தி ரெண்டாயிரத்தி நானூத்தி எழுபத்தி மூணு திருத்தங்களுடன் உட்பட்டு இரண்டு ஆண்டுகள் பதினோரு மாசம் பதினெட்டு நாட்கள் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை எழுதுறாங்க. இந்திய அரசியலமைப்பு சட்டத்துடைய தலைவரா வரைவுக்குழுவோட தலைவரா டாக்டர் அம்பேத்கர் தேர்ந்தெடுக்கணும். துணைத் தலைவர் யார் யாரை தேர்ந்தெடுக்கணும்?
கே சி முகர்ஜி, அதுக்கப்புறம் வி டி கிருஷ்ணமாச்சாரி என்ன பண்றாங்க, தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. இவங்க என்ன பண்ணாங்க, ரெண்டு வருஷம் பதினோரு மாசம் பதினெட்டு நாட்கள் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை என்ன பண்றாங்க, எழுதி முடிக்கிறாங்க. முடிச்சு அரசியல் நிர்ணய சபை என்ன பண்றாங்க, நவம்பர் இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல என்ன பண்றாங்க, கொடுக்குறாங்க. இது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தால் என்ன பண்றாங்க, இந்திய அரசியலமைப்பு சட்டம் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இந்திய அரசியலமைப்பு ஏற்றுக்கொள்ளப்பட்டாலும் அது என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தா நடைமுறைப்படுத்துவதற்கு என்ன பண்றாங்க, ஒரு நாட்கள் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, ஒரு டேட்டை என்ன பண்றாங்க, ஃபிக்ஸ் பண்றாங்க. அந்த டேட்டு எப்படி இருக்கணும் அப்படின்னு பார்த்தா ஒரு ஒரு சுதந்திரமாக இருக்கணும் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு வரலாற்று நிகழ்ச்சியா இருக்கணும்னு சொல்லிட்டு பாக்குறாங்க. அப்படி பார்க்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல லாகூர் காங்கிரஸ் மாநாடு நடைபெறுது. இந்த லாகூர் காங்கிரஸ் மாநாட்டுல முழு சுதந்திரம் என்ற தீர்மானத்தை நேரு, ஜவஹர்லால் நேரு அவர்களால் கொண்டு வரப்படுது. இது என்ன பண்றாங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஜனவரி இருபத்தி ஆறு என்ன பண்றாங்க அப்படின்னா பூர்ண சுயராஜ்யம் என்று நாங்க அடைஞ்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, பஞ்சாப்ல ராவி நதிக்குள்ள இந்திய தேசிய மூவடை கொடியை என்ன பண்றாங்க, ஏத்துறாங்க. சரி, இந்த நாளை மறக்கூடாதுன்னா என்ன பண்றாங்க, ஜனவரி இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல என்ன பண்றாங்க, குடியரசு தினமா நம்ம கொண்டாடுறோம். அந்த குடியரசு இந்திய அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டது. இந்திய அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்ட பொழுது சட்ட விதிகள் எவ்வளவு இருந்துச்சுன்னா சட்டப்பிரிவு முன்னூத்தி தொண்ணூத்தஞ்சு சட்டப்பிரிவுகளும் விதிகளும், அதுக்கப்புறம் பார்த்தா எட்டு அட்டவணைகளும் இருபத்தி ரெண்டு பகுதி பொருட்களும் உள்ளடக்கியதாக காணப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் இந்திய அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைப்படுத்திட்டாங்க. அதுல படுத்தும் போது என்ன பண்றாங்க அப்படின்னா முன்னுரை பிரியாம்பல் அப்படின்னு சொல்றாங்க, முகவுரை அப்படின்னு சொல்றாங்க. இந்த முகவுரை அப்படின்னு பார்க்கும்போது பிரியாம்பல் இது என்ன சொல்றாங்க அப்படின்னா இந்திய மக்களாகிய நாம் அப்படின்னு தொடங்கி இறையாண்மை, சமதர்மம், சமய சார்பின்மை, மக்களாட்சி, குடியரசு என்று ஆரம்பிச்சிருக்கோம். இப்ப இறையாண்மை அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தா மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் நாடாளுமன்றம் மற்றும் சட்டமன்றத்தால் அதிகாரம் எல்லாம் அவங்கள்ட்ட தான் இருக்கு அப்படின்னு சொல்றது. உச்ச நிலை, ஒரு நாட்டின் உச்ச அதிகாரத்தை பற்றி குறிப்பிட்டுதான் அது இறையாண்மை அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் சமதர்மம். சமதர்மம் என்பது சமத்துவம் மட்டுமல்லாமல் அதுக்கப்புறம் வெகுமதியிலும் சமத்துவம் வேண்டும் அப்படின்னு சொல்றதுதான் அது சமதர்மம். இந்த சமதர்மம் அப்படின்னு பார்க்கும்போது ஆஹ் பேராசிரியர் லாஸ்கி என்பவர் தான் என்ன பண்ணிருக்காரு, இந்த சமதர்மத்தை பத்தி என்ன பண்றாரு, இந்த கருத்தை சொல்லியிருக்கிறாரு. அதுக்கப்புறம் பார்த்தா சமதர்மம் என்பது அரசியலமைப்பு சமதர்மம் அப்படின்னு சொல்றாங்க. அந்த அரசியலமைப்பு சமதர்மம் என்பது வாக்குரிமை கொடுக்குறாங்க. இப்போ வாக்குரிமை என்பது பதினெட்டு வயதுக்கு உட்பட்ட பதினெட்டு வயது நிரம்பியவங்க யாரா இருந்தாலும் என்ன பண்றாங்க, இந்திய குடிமகனா இருந்தாங்க அப்படின்னா வாக்குரிமை என்ன பண்றாங்க, கொடுக்குறாங்க. அப்ப வாக்குரிமை கொடுக்கப்படுவது பதினெட்டு வயசு. இதுக்கு முன்னாடி என்ன பண்ணாங்க, இருபத்தோரு வயசு இருந்துச்சு. அந்த இருபத்தோரு வயசுல இருந்து பதினெட்டு வயசா யார் குறைச்சாங்கன்னா ராஜீவ் காந்தி பிரதமர் காலத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு எண்பத்தி ஒன்பது காலகட்டத்தில் என்ன பண்றாங்க அப்படின்னா அறுபத்தி ஓராவது சட்டத்தின்படி பதினெட்டு வயசா என்ன பண்றாங்க, குறைக்கிறாங்க. அதுக்கப்புறமா தான் பொது வேலை வாய்ப்புகள் அந்த சமதர்மம் தேவை அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு அடுத்தபடியா என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தா அரசாங்கத்தை விமர்சனம் செய்வதில் என்ன பண்றாங்க, சமதர்மம் தேவை அப்படின்னு சொல்றாங்க. சரி, அதுக்கப்புறம் வாக்களிக்கும் உரிமை அப்படின்னு பார்க்கும்போது பெண்களுக்கு வாக்களிக்கும் உரிமை இந்திய அரசாங்கம் எப்பொழுது கொடுத்துட்டா அப்படின்னா பொது தேர்தல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல தான் என்ன பண்றாங்க, பெண்களுக்கு வாக்குரிமை கொடுக்கப்படுது. ஆனா உலகத்திலே முதல் முதலாக பெண்களுக்கு வாக்குரிமை கொடுக்கப்பட்ட நாடு நியூசிலாந்து ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி மூணு.
அதுக்கப்புறமா நான் அடுத்தபடியாக கொடுத்த நாடு அப்படின்னா இங்கிலாந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டுல, அமெரிக்கா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுன்னு கொடுக்கப்படுது. ஆனா நீதி கட்சி காலத்துல பெண்களுக்கு வாக்குரிமை கொடுக்கப்பட்ட செய்திகள் இருக்கு, அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல சொல்லப்படுது. ஆனா அனைவருக்கும் பெண்களுக்கு வாக்குரிமை கொடுக்கப்படுது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு இந்தியாவுல கொடுக்கப்படுது. ஓகே, அதுக்கப்புறம் சுவிட்சர்லாந்துல பெண்களுக்கு வாக்குரிமை கொடுக்கப்பட்ட ஆண்டு அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணு. சரி, அதுக்கப்புறம் பார்த்தா சமதர்மம் முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் என்ன சொல்றாங்க அப்படின்னா சமய சார்பின்மை. இந்தியாவில் பிறந்த எந்த ஒரு நபரும் எந்த சமயத்தை வேணா என்ன பண்ணலாம், பின்பற்றுறதுக்கான உரிமை பற்றி குறிப்பிடுகிறது. அதுக்கப்புறம் மக்களாட்சி, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் ஆட்சி செய்வதுதான் அது மக்களாட்சி. இந்த மக்களாட்சி அப்படின்னா மக்களால் தேர்ந்த பிரதிநிதிகள் மூலமாக அதிகாரம் என்பது வழங்கப்படுகிறது அப்படின்னு சொல்றது. குடியரசு, இந்திய மக்களாகிய நாம் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படி உலக நாடுகள் வரிசையில நம்ம நம்மளுக்குன்னு ஒரு சட்ட தொகுப்பு உள்ளது அப்படின்னு சொல்றதா அது குடியரசு அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, நெக்ஸ்ட் அடுத்தபடியா நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னு பார்த்தா இந்திய அரசு முகவுரையை இந்திய அரசியலமைப்பின் திறவுகோல் என அழைக்கப்படுகிறது. ஏன் அப்படின்னா இந்திய அரசியலமைப்புல அப்படின்னு பார்க்கும்போது ஏன் திறவுகோல்னா இறையாண்மை, சமதர்மம், சமய சார்பின்மை, மக்களாட்சி, குடியரசு நம்ம சொல்லியிருக்கோம். இந்த இறையாண்மை, சமதர்மம், ஒருமைப்பாடு என்ற வார்த்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு நாற்பத்தி ரெண்டாம் சட்டத்தின்படி என்ன பண்ணாங்க, சேர்த்திருக்காங்க. இது எங்கிருந்து எடுக்கப்பட்டது அப்படின்னா ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ஒன்பது பிரெஞ்சு புரட்சியின் போது சமதர்மம், சமய சார்பின்மை, சகோதரத்துவம் என்ற வார்த்தையின் அடிப்படையாக கொண்டுதான் முகவுரையில சேர்க்கப்பட்டுள்ளது. இந்த முகவுரையை பிரியாம்பல், முன்னுரை அப்படி சொல்றத நேரு அவர்கள் என்ன பண்றாங்க, குறிக்கோள் தீர்மானம் இந்திய அரசியலமைப்பு சட்டம் எப்பொழுது ஏற்றுக்கொள்ளப்படுது அப்படின்னா ஜனவரி இருபத்தி ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல ஏற்றுக்கொள்ளப்பட்டது. ஓகே, அடுத்தபடியா ஆமா இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை அந்த என்ன சொல்றாங்கன்னா குறு அரசியலமைப்பு சட்டம் அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, நெக்ஸ்ட் ஆமா இந்த பகுதி இந்திய அரசியலமைப்பு சட்டம்ல நம்ம சொல்லியிருக்கோம். தற்போது இந்திய அரசியலமைப்பு சட்டத்துல ஆஹ் நானூத்தி நாற்பத்தி எட்டு விதிகளும், அதுக்கப்புறம் பார்த்தா பன்னிரெண்டு அட்டவணைகளும், அதுக்கப்புறம் பார்த்தா இருபத்தைந்து பகுதி பொருட்களும் உள்ளடக்கியதாக இந்திய அரசியலமைப்பு உள்ளது. சரி, அந்த பகுதின்னு பார்க்கும்போது இந்தியாவில காணப்படும் அரசியலமைப்பு பகுதிகள் எத்தனை இருக்கு அப்படின்னு இருபத்தஞ்சு பகுதி பொருட்களை உள்ளடக்கியது. ஒண்ணு பகுதி ஒண்ணு எதை பத்தி சொல்லுதுன்னா இந்தியாவில் உள்ள மாநிலங்கள், யூனியன் பிரதேசங்கள், அதன் எல்லை எல்லைகளை பற்றி குறிப்பிடுகிறது. பகுதி ரெண்டு அப்படின்னு பார்த்தா என்ன சொல்றாங்க, குடியுரிமையை பற்றி குறிப்பிடுகிறது. பகுதி மூணு அடிப்படை உரிமை பற்றி குறிப்பிடுகிறது. பகுதி நாலு அரசு வழிகாட்டும் நெறிமுறை கோட்பாடு டிபிஎஸ்பி பற்றி குறிப்பிடுது. பகுதி அஞ்சு பகுதி நாலு ஏ பகுதி நாலு எதை பத்தி குறிப்பிடுதுன்னா அடிப்படை கடமைகளை பற்றி குறிப்பிடுது. பகுதி அஞ்சு மத்திய அரசாங்கத்தில் வேலை செய்யும் ஆஹ் குடியரசுத் தலைவர், அதுக்கப்புறம் பார்த்தா உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி, அவங்கள பத்தி எல்லாம் தகுதிகள், அவருடைய சம்பளங்கள் பத்தி எல்லாம் குறிப்பிடுது. பகுதி ஆறு உயர்நீதிமன்ற மாநில அரசாங்கத்தை பற்றி உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி, உயர்நீதிமன்ற பிற நீதிபதிகள், அவங்களுடைய ஆளுநர், அவங்கள பத்தி எல்லாம் தகுதிகள், அதை பதவி பிரமாணம், அவங்களோட சம்பளம், அதை பத்தி எல்லாமே சொல்றது அப்படின்னு பார்த்தா பகுதி ஆறு. பகுதி ஏழு முதல் பட்டியல் பியில் நீக்கப்பட்டுள்ளது. பகுதி எட்டு யூனியன் பிரதேசங்களை பற்றி குறிப்பிடப்படுது. பகுதி ஒன்பது பஞ்சாயத்து ராஜ் பற்றி குறிப்பிடுது. பகுதி ஒன்பது ஏ நகராட்சி பற்றி குறிப்பிடுது. பகுதி பத்து பழங்குடியினருடைய சிறப்பு அதிகாரத்தை பற்றி, அவங்களுடைய நிலப்பகுதியிலுடைய அதிகாரத்தை பற்றி குறிப்பிடுகிறது. பதினொன்னு மத்திய மாநில உறவு முறைகளை பற்றி குறிப்பிடுகிறது. பனிரெண்டு நிதி சொத்து ஒப்பந்தங்கள் பற்றி குறிப்பிடுகிறது. பகுதி பதிமூணு எதை பற்றி குறிப்பிடுனா வணிகம், போக்குவரத்து, வியாபாரத்தை பற்றி குறிப்பிடுகிறது. பகுதி பதினாலு தேர்வாணையத்தின் பற்றிய குறிப்பிடுகிறது. பகுதி பதினாலு ஏல வந்து தீர்ப்பாயத்தை பற்றி குறிப்பிடுது. பகுதி பதினஞ்சு தேர்தல் ஆணையத்தை பற்றி குறிப்பிடுகிறது. பகுதி பதினாறு நலிந்த பிரிவினருக்கு இடஒதுக்கீடு பற்றி குறிப்பிடுகிறது. பகுதி பதினேழு இந்தியாவுள்ள ஆட்சி மொழிகள் அதை பத்தி குறிப்பிடுது. பகுதி பதினெட்டு அவசர நிலை பிரகடனத்தை பத்தி குறிப்பிடுது. பகுதி பத்தொன்பது பல வகை பற்றி குறிப்பிடுது. பகுதி இருபது அப்படின்னு பார்க்கும்போது சட்ட திருத்தத்தை பத்தி குறிப்பிடுது. பகுதி இருபத்தி ஒண்ணு சிறப்பு தற்காலிக சிறப்பு அதிகாரத்தை பத்தி குறிப்பிடுது. பகுதி இருபத்தி ரெண்டு பட்டங்களை குறைந்த கால பட்டங்களை நீக்குதல் அது சிறப்பு பத்தி சொல்லப்படுது. ஓகே, அதாவது இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு பகுதி பத்தி இருபத்தி ரெண்டு. அதுல வந்து ஏன் இருபத்தஞ்சு சொல்றேன்னா ஒன்பது ஏ, அதுக்கப்புறம் என்னது நாலு ஏ, ஒன்பது ஏ, பதினாலு ஏ அப்படின்னு சொல்லிட்டு மூணு சேர்த்து மொத்தம் எத்தனை பகுதி பொருட்கள்னா இருபத்தஞ்சு பகுதி பொருட்களை உள்ளடக்கு. சரி, அதுல பகுதி ஒண்ணு அப்படின்னு பத்தி நம்ம பார்த்தோம் அப்படின்னா அதன் விதி ஒண்ணுல இருந்து நான்கு வரை கூடப்படுது. இந்தியாவோட மாநிலங்கள் புதிய மாநிலங்களை உருவாக்கணும் அப்படின்னாலும் சேர்க்கணும், மாநிலங்கள் பிரிப்பது, தலைநகரங்கள் மாற்றுவது எல்லாமே நாடாளுமன்றத்துக்கு மட்டுமே அதிகாரம் உண்டு அப்படின்னு சொல்றது ஒண்ணுல இருந்து நாலு வரை உள்ள விதிகளை பத்தி குறிப்பிடுது. அதுக்கப்புறம் பகுதி ரெண்டு, இந்த பகுதி ரெண்டு எதை பத்தி குறிப்பிடுது அப்படின்னா குடியுரிமை பற்றி என்ன பண்ணுது குறிப்பிடுகிறது. இந்த பகுதி ரெண்டு குடியுரிமை எதுல இருந்து எது முடிக்கும் அப்படின்னு பார்த்தா அஞ்சுல இருந்து பதினொன்னு வரை இந்திய அரசியலமைப்பு சட்டப்பிரிவு பற்றி குறிப்பிடுகிறது. இது எப்படி குறிப்பிடுது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு இந்திய அரசு குடியுரிமை சட்டத்தின்படி குறிப்பிடப்படுது. அப்ப இந்திய அரசு குடியுரிமை சட்டம் என்பது எப்படி இந்திய அரசுல குடியுரிமை பெறுவது நீக்குவது அப்படி சொல்றப்பட்ட கொடுக்கப்படலாம் என்னது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. இது எத்தனை முறை திருத்தப்பட்டுள்ளது? எட்டு முறை திருத்தப்பட்டுள்ளது. சரி, இந்திய அரசியலமைப்புல எத்தனை வகையில குடியுரிமை கொடுக்குறாங்க அப்படின்னா ஐந்து வகையில என்ன பண்றாங்க இந்திய அரசியலமைப்பு குடியுரிமை கொடுக்கப்படுது. ஒண்ணு, பிறப்பின் மூலம் குடியுரிமை கொடுக்குறாங்க. எப்படி பிறப்பின் மூலம் குடியுரிமைனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி ஆறின் படி என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தா அன்றோ அதற்கு பின்போ பிறந்திருந்தாங்கன்னா என்ன பண்றாங்க குடியுரிமை கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா வம்சாவழி மூலம் குடியுரிமை கொடுக்குறாங்க. எப்படி கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி ஆறு அன்று அன்றோ அதற்கு பின்போ பிறந்த தந்தையர் வேறொரு நாட்டுல இருக்கிற மகனுக்கு இந்த என்ன பண்றாங்க குடியுரிமை அதிகாரம் உண்டு, வந்து நம்ம அப்ளை பண்ணி என்ன பண்ண வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் பதிவு செய்வது மூலமாக கொடுக்குறாங்க. இந்த பதிவு செய்வது மூலம் பொது அங்கீகாரத்துடன் அந்த என்ன பண்றாங்க ஒரு கரெக்டான பதிவு செய்வதன் மூலமா என்ன பண்றாங்க குடியுரிமை கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தா இயல்புரிமை மூலம் விண்ணப்பங்கள் கோருவதன் மூலமா என்ன பண்றாங்க குடியுரிமை கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா என்ன சொல்றாங்க பிரதேசங்கள் இணைப்பதன் மூலமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி ஆறு அன்றுக்குள்ள இந்திய அரசாங்கம் எந்தெந்த பகுதியில இணைச்சிட்டோ அவங்களுக்கு என்ன பண்றாங்க அந்த மக்களுக்கு தானாக என்ன பண்றாங்க குடியுரிமை கொடுக்குறாங்க. இது ஐந்து வகையில என்ன பண்றாங்க குடியுரிமை கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் மூன்று வகையில என்ன பண்றாங்க குடியுரிமை எழுத்தல் செய்யறாங்க. அப்ப இந்த மூன்று வகையில என்ன அப்படின்னு பார்த்தா தானாக என்ன பண்றாங்க குடியுரிமை வேண்டாம் அப்படி சொல்லிட்டு என்ன பண்ண கொடுக்குறது. வேறொரு நாட்டில் குடியுரிமை பெற்றிருந்தா குடியுரிமை இழக்கப்படுகிறது. அதுக்கப்புறம் பார்த்தா இயல்பு உரிமை மூலம் பெறப்பட்ட குடியுரிமையானது மோசடி மூலியமாக பிரதிநிதித்துவம் தவறாக கொடுத்தாலோ, உள்ள உண்மையை மறைத்தாலோ, இல்ல வேறொரு நாட்டுடன் நட்பு, பகைவர் நாட்டு நட்பு கொண்டு இரண்டு ஆண்டுகள் சிறை தண்டனை கொண்டு மத்திய அரசாங்கத்தின் மூலம் நிரூபிக்கப்பட்டாலோ என்ன பண்ற குடியுரிமை இழக்கப்படுகிறது. ஓகேவா? சரி, அதுக்கப்புறம் அதுல பகுதி முடிஞ்சு, அதுக்கப்புறம் பகுதி பகுதி ரெண்டு முடிஞ்சு, அதுக்கப்புறம் பகுதி மூணு. இந்த பகுதி மூணு அப்படின்னு பார்த்தா அடிப்படை உரிமையை பற்றி குறிப்பிடுகிறது. இந்த அடிப்படை உரிமை அப்படின்னு பார்த்தா எதுல இருந்து எது முடிக்கும், விதி சட்டப்பிரிவு எதுல இருந்து எது முடிக்கும் சொல்றாங்கன்னா பன்னிரெண்டுல இருந்து முப்பத்தி ஐந்து வரை என்ன சொல்றாங்க, அடிப்படை உரிமைகள் அப்படி பத்தி சொல்றாங்க. அந்த அடிப்படை உரிமைகள் எந்த நாட்டுல இருந்து எடுக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தா அமெரிக்காவில இருந்து எடுக்கப்பட்டது. அடிப்படை உரிமைகள் எடுக்கப்பட்டு அமெரிக்காவில இருந்து எடுக்கப்பட்டாலும் முதல் முதல் மகா சாசனம் அப்படின்னு பார்க்கும்போது ஆயிரத்தி இருநூத்தி பதினஞ்சுல இங்கிலாந்து நாட்டை சேர்ந்த முதலாம் ஜான் என்பவர் என்ன பண்றாரு, உரிமைகள் அடிப்படை மனிதனுடைய அடிப்படை உரிமைகள் பற்றி என்ன பண்றாங்க, ஒரு மகா சாசனம் எழுதுறாரு. அதான் என்ன பண்றாங்க, மகா சாசனம் சொல்றாங்க. அதனாலதான் என்ன பண்றாங்க, பகுதி மூணு என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தா இந்தியாவின் மகா சாசனம் என அழைக்கப்படுது எதுனா பகுதி மூணு அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, சரி, இந்த பகுதி மூணுல சொல்லப்பட்டாலும் இந்திய அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வரும்போது அடிப்படை உரிமைகள் எத்தனை இருந்துச்சுன்னா ஏழு அடிப்படை உரிமைகள் காணப்படுச்சு. அப்ப தற்போது எத்தனை அடிப்படை உரிமைகள் இருக்குன்னா ஆறு அடிப்படை உரிமை தான் காணப்படுது. இப்ப என்னென்ன அடிப்படை உரிமைகள் அப்படின்னு பார்த்தா இந்த சொத்து உரிமை என்பது நீக்கப்படுறது விதி முப்பத்தி ஒண்ணுல சொல்லப்படுது. தற்போது எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தா முன்னூறு ஏழுல வைக்கப்படுது, பகுதி பன்னிரெண்டுல வைக்கப்படுது. நாற்பத்தி நாலாவது சட்டத்தின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுல சொத்துரிமை நீக்கப்பட்டுள்ளது. இப்ப தற்போது எத்தனை அடிப்படை உரிமைகள்னா ஆறு அடிப்படை உரிமைகள் என்ன பண்ணுது காணப்படுது. இப்ப அடிப்படை உரிமைகள் அப்படின்னு பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் சமத்துவ உரிமை. இந்த சமத்துவ உரிமை என்பது பதினாலுல இருந்து பதினெட்டு வரை குறிப்பிட்டதான் சமத்துவ உரிமை. அது பதினாலு அப்படின்னா சட்டத்தின் முன் அனைவரும் சமம் அது சொன்னதான் விதி பதினாலு பத்தி சொல்லுது. பதினஞ்சு சாதி மத இன பாகுபாடு எதுவும் இருக்கக்கூடாது. பதினாறு அப்படின்னு பார்த்தா அரசாங்க துறையிலேயோ அதனால இடஒதுக்கீடை பற்றி குறிப்பிடுகிறது. பதினேழு தீண்டாமை பற்றி குறிப்பிடுது. பதினெட்டு அப்படின்னு பார்த்தா ராணுவ மற்றும் கௌரவ பட்டங்களை தவிர்த்து பிற பட்டங்களை என்ன பண்றது தவிர்க்கணும் அப்படின்னு சொல்றது தான் இந்த சமத்துவ உரிமை. அதுக்கப்புறம் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தா சுதந்திர உரிமை. இந்த சுதந்திர உரிமை விதி பத்தொன்பது எதை பத்தி சொல்றது அப்படின்னா ஆஹ் பேச்சுரிமை, கருத்து தெரிவிக்கும் உரிமை. அதுக்கப்புறம் இந்தியாவில் எங்க வேணாலும் போகலாம், எங்க வேணாலும் என்ன பண்ணலாம் தங்கலாம், சுயமா என்ன பண்ணலாம் தொழிலை ஏற்படுத்தலாம். அதை பத்தி எல்லாமே சொல்றது என்னது அமைதியான முறையில் கூட்டங்களும் கூட்டிக்கலாம் அது மாதிரி சொல்றது பத்தொன்பது சொல்லப்படுது. அதுக்கப்புறம் பகுதி இருபது எதை பத்தி சொல்ல அப்படின்னா குற்றம் சாட்டப்பட்ட நபருக்கு ஒரு என்ன பண்றாங்க ஒரு முறை மட்டும் தான் என்ன பண்றாங்க தண்டனை பற்றி குறிப்பிடுது இருபது. இருபத்தி ஒண்ணு வாழ்க்கை தனி மனிதன சுதந்திரத்தை பத்தி குறிப்பிடுது. இருபத்தி ரெண்டு அப்படின்னு பார்க்கும் இருபத்தி ஒண்ணு ஏ அதில் பார்க்க வராங்க. இந்த இருபத்தி ஒண்ணு ஏ அப்படின்னு பார்க்கும்போது எண்பத்தி ஆறாம் சட்ட திருத்தம் ரெண்டாயிரத்தி ரெண்டுல என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தா ஆறு வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு கட்டாயம் என்ன பண்றோம் நம்ம கல்வி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருபத்தி ஒண்ணு ஏல சேர்க்கப்பட்டுள்ளது. ஓகேவா? இது வந்து அதுக்கப்புறம் தான் இருபத்தி ஒண்ணு ஏன்னு சேர்த்திருக்காங்க. அதுக்கப்புறம் இருபத்தி ரெண்டு சில வழக்குகள் இருந்து என்ன பண்றாங்க, கைது செய்த தடுப்பு காவல்ல இருந்து வைப்பதற்கு எதிரான உரிமை தான் இது இருபத்தி ரெண்டு அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் அப்படின்னு பார்க்கும்போது சுதந்திர உரிமை. அதுக்கப்புறம் சுரண்டலுக்கு எதிரான உரிமை அப்படின்னு சொல்றாங்க. இந்த சுரண்டலுக்கு எதிரான உரிமைனா இருபத்தி மூணு, கட்டாய வேலை, கொத்தடிமை, மனித தன்மையற்ற செயல்கள் மீது என்னது தடை விதிப்பு தான் இருபத்தி மூணு. இருபத்தி நாலு அப்படின்னு பார்த்தா ஆஹ் தொழிற்சாலை மற்றும் ஆபத்தான தொழில்கள் குழந்தை தொழிலாளர் முறை தடை செய்வதுதான் அது இருபத்தி நான்கு. அதுக்கப்புறம் பார்த்தா சமய உரிமை அப்படின்னு சொல்றாங்க. விதி இருபத்தஞ்சுல இருந்து இருபத்தி எட்டு முடிக்கும் சமய உரிமை சொல்றாங்க. இந்த இருபத்தஞ்சு எதை பத்தி சொல்லுது அப்படின்னு பார்த்தா ஒருவர் எந்த மதத்தை வேணா பின்பற்றும் உரிமை சொல்லப்படுது. அப்புறம் இருபத்தி ஆறு அந்த மதத்தின் அடிப்படையில் என்ன பண்ணக்கூடாது அப்படின்னு பார்த்தா சங்கங்களை அமைச்சு ஆஹ் சங்கங்களா அமைச்சு கொள்ளலாம். இருபத்தி ஏழு அந்த மதத்தின் அடிப்படையில் கட்டாய வரி வசூல் செய்வது தடை செய்வது. அதுக்கப்புறம் இருபத்தி எட்டு அரசு மற்றும் அரசு உதவி பெறும் கல்வி நிறுவனங்கள் மத போதனை என்பது இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்றதுதான் இது இருபத்தி எட்டு. ஓகே, அதுக்கப்புறம் பார்த்தா கல்வி மற்றும் கலாச்சார உரிமை அப்படின்னு சொல்றாங்க. இருபத்தி ஒன்பதுல இருந்து முப்பது வரை கல்வி மற்றும் கலாச்சார உரிமை. இருபத்தி ஒன்பது எதை பத்தினா சிறுபான்மை எழுத்து, அதுக்கப்புறம் மொழி, அவங்களுடைய கலாச்சாரத்தை பற்றி குறிப்பிட்டுதான் இது இருபத்தி ஒன்பது. முப்பது அப்படின்னு பார்க்கும்போது சிறுபான்மையுடைய கல்வி நிறுவனங்கள் ஏற்படுத்திக் கொள்ளலாம் அப்படின்னு சொல்றதுதான் இது முப்பது. இதனாலதான் சிறுபான்மை உரிமை என அழைக்கப்படுவது விதி இருபத்தி ஒன்பதும் முப்பது. முப்பத்தி நாலு ஆல்ரெடி என்ன பண்ணிட்டோம், நாற்பத்தி நாலு சட்டத்தின்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுல நீக்கப்பட்டு முன்னூறு ஏழு வைக்கப்படுது, பகுதி பன்னெண்டுல குறிப்பிடப்படுது. ஓகே, அதுக்கப்புறம் முப்பத்தி ரெண்டு அரசியலமைப்பு உட்பட்டு தீர்வு காணும் உரிமை. அரசியலமைப்புக்கு உட்பட்டு தீர்வு காணும் உரிமை அப்படின்னு சொல்றாங்க. இந்த அரசியலமைப்பு உட்பட்டு தீர்வு காணும் உரிமை அப்படின்னு சொல்லும்போது இது எங்க போய் நம்ம ஒரு தனி மனிதன் எங்க போய் நம்ம நாடலாம், ஒரு தனி மனிதன் உரிமை பாதிக்கப்படும் போது உச்ச நீதிமன்றத்தை உயர் நீதிமன்றத்தை அணுகலாம். அப்போ ஒரு தனி மனிதன் உரிமை பாதிக்கப்படும் போது உச்ச நீதிமன்றத்தை விதி முப்பத்தி ரெண்டை பயன்படுத்தி என்ன பண்ணலாம், ஐந்து நீதி பேராணை குறிப்பிடுது. என்னன்னா அப்படின்னு பார்த்தா ஆட்கொடா நீதி பேராணை, அதுக்கப்புறம் என்னன்னா கட்டளை உறுத்து நீதி பேராணை, அதுக்கப்புறம் தகுதி முறை வினைத்துவ நீதி பேராணை, அதுக்கப்புறம் பார்த்தா ஆவண கேட்பு நீதி பேராணை, அதுக்கப்புறம் தடை உறுத்து நீதி பேராணை அப்படின்னு சொல்லிட்டு எத்தனை பெரிய நீதி பேராணை இருக்கு, ஐந்து நீதி பேராணை காணப்படுகிறது. ஓகே, இந்த ஐந்து நீதி பேராணை வச்சு என்ன பண்ண ஒரு தனி மனிதனா உச்ச நீதிமன்றத்துல முப்பத்தி ரெண்டு பயன்படுத்தலாம். அதனாலதான் விதி முப்பத்தி ரெண்டு டாக்டர் அம்பேத்கர் என்ன சொல்லிருக்காரு, இந்திய அரசியலமைப்பின் இதயம் மற்றும் ஆன்மா என்று வர்ணித்துள்ளாரு அப்படின்னு சொல்றாரு. ஓகே, அப்ப உயர் நீதிமன்றத்தின் நீதி பேராணை பற்றி குறிப்பிட்ட விதின்னு கேட்டா விதி இருநூத்தி இருபத்தி ஆறு. அப்ப உயர் நீதிமன்றத்தில் நம்ம பார்க்க தாக்கல் பண்ணா இருநூத்தி இருபதை பயன்படுத்தி இந்த ஐந்து நீதி பேராணை நம்ம என்ன பண்ணலாம் தெரிஞ்சுக்கோம். ஓகே, சரி. அதுக்கப்புறம் பகுதி நாலு. இந்த பகுதி நாலு அப்படின்னு பார்க்கும்போது அரசு நெறிமுறையுறுத்தும் கோட்பாடு அப்படின்னு சொல்றாங்க. இந்த அரசு நெறிமுறை உறுத்தும் கோட்பாடு சட்ட விதி எதுல இருந்து எது முடிக்கும் அப்படின்னு பார்த்தா முப்பத்தி ஆறு முதல் ஐம்பத்தி ஒண்ணு வரை காணப்படுதான் இது அரசியல் நெறிமுறை உறுத்தும் கோட்பாடு. இந்த அரசு நெறிமுறை உறுத்தும் கோட்பாடு எந்த நாட்டுல இருந்து எடுத்தாங்க அப்படின்னு பார்த்தா டிபிஎஸ்பி அயர்லாந்து நாட்டுல இருந்து எடுக்கப்படுது. இது அரசு நெறிமுறை உறுத்தும் கோட்பாடு என்பது என்ன பண்றாங்கன்னா ஒரு சமூக மக்களுக்கு என்ன பண்றது, நலன நல அரசா என்ன பண்ண ஒரு நல ஒரு நலதை உருவாக்குறது தான் இது இந்த ஒரு குறி குறிக்கோளா இருக்கு.
இது இது வந்து எத்தனை பிரிவா பிரிக்கிறாங்க? சமதர்மம், அதுக்கப்புறம் காந்திய பொருளாதாரம், அப்புறம் தாராளம் அறிவு சார்ந்த நிகழ்ச்சிகள் மூன்று பிரிவா என்ன பண்ணிருக்காங்க. இந்த அரசு வழிகாட்டு நெறிமுறை கோட்பாடு மூன்று பிரிவா பிரிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தா இந்த இந்திய இந்திய அரசியலமைப்பு சட்டத்துல அயர்லாந்துல எடுக்கப்பட்டாலும் இந்த அரசு நெறிமுறை கோட்பாடு இது அம்பேத்கர் என்ன சொல்றாருன்னா புதுமையான சிறப்பு அம்சம் என்று டாக்டர் அம்பேத்கரால் வர்ணிக்கப்பட்டது. சரி, முப்பத்தி ஆறு எதை பத்தி சொல்லுதுன்னா நில நல அரசை உருவாக்க வேண்டும் அப்படி சொல்லுது. அதுக்கப்புறம் பார்த்தா முப்பத்தி ஏழு எதை பத்தி சொல்லுதுன்னா ஆஹ் இந்த அரசு வழிகாட்டு நெறிமுறை கோட்பாடு நீதிமன்றத்தால் என்ன பண்ணுவது செயல்படுத்த முடியாது அப்படின்னு சொல்லுது. முப்பத்தி எட்டு சமூக நல திட்டங்கள் என்ன பண்ணும் செயல்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லுது. அதுக்கப்புறம் முப்பத்தி ஒன்பது வருமான ஏற்றத்தாழ்வுகளை என்ன பண்ணும் அப்படின்னா குறைக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. வருமான ஏற்றத்தாழ்வு ஆண் பெண்ணுக்கு சமமான என்ன பண்றாங்க ஊதியம் கொடுக்கணும் அப்படின்றத பத்தி சொல்றது. ஓகே, அதுக்கப்புறம் நாற்பது கிராமங்களில் கிராம பஞ்சாயத்தை என்ன பண்ணோம் ஏற்படுத்தணும் அப்படின்னு சொல்லுது. அதுக்கப்புறம் நாற்பத்தி ஒண்ணு எதை பத்தி சொல்லுதுன்னா குழந்தை, முதியோர், ஊனமுற்றவர்கள், வேலைவாய்ப்பற்றவர்கள் சிறப்பு சலுகைகள்லாம் அளிக்கலாம் அப்படின்னு சொல்றா. நாற்பத்தி ரெண்டு கருவுற்ற பெண்களுக்கு என்ன பண்றாங்க சிறப்பு சலுகை அளிக்கப்படுகிறது. நாற்பத்தி மூணு கிராமங்களில் கிராம தொழிலை மேம்படுத்துதல். நாற்பத்தி நாலு நாடு முழுவதும் ஒரே மாதிரியான சிவில் சட்டத்தை அறிமுகப்படுத்தல். நாற்பத்தஞ்சு பதினான்கு வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு இலவச கல்வியை பற்றி குறிப்பிடுகிறது. நாற்பத்தி ஆறு எஸ்சி எஸ்டி மக்களின் கல்வி மற்றும் பொருளாதாரத்தை மேம்படுத்துவது பற்றி குறிப்பிடுகிறது. அதுக்கப்புறம் பார்த்தா நாற்பத்தி ஏழு உடலுக்கு தீங்கு தரும் குடிவகை மதுபானங்களை என்ன பண்ண தடை பண்ணுது. நாற்பத்தி எட்டு பசுவதை தடை சட்டம். நாற்பத்தி ஒன்பது பழம் பழமையான நினைவு சின்னங்களை பாதுகாத்தல். அதுக்கப்புறம் ஐம்பது நிர்வாகத்துறையிலிருந்து நீதித்துறை பிரித்தல். ஐம்பத்தி ஒண்ணு பன்னாட்டு உடன்படிக்கையை மதிக்க வேண்டும் அப்படின்னு சொல்றதுதான் இது அந்த அரசு வழிகாட்டு நெறிமுறை கோட்பாடு. இது நீதிமன்றத்தால் என்ன பண்ண முடியாது அப்படின்னு பார்த்தா செயல்படுத்த முடியாது. அரசுக்கு ஒரு நலத்தை உருவாக்குறது மட்டுமே இது ஒரு குறிக்கோளா சொல்லுது. ஓகே, சரி, இதெல்லாம் அடுத்தது பகுதி நாலு ஏ. இந்த பகுதி நாலு ஏ அப்படின்னு பார்க்கும்போது அடிப்படை கடமைகள் பற்றி குறிப்பிடுகிறது. அடிப்படை கடமைகள் அப்படின்னு பார்க்கும்போது எங்க இருக்கிறது இருக்குன்னா முன்னாள் சோவியத் யூனியன்ல இருந்து எடுக்கப்படுது. இந்த அடிப்படை கடமைகள் அப்படிங்கும்போது எத்தனை ஐம்பத்தி ஒண்ணு ஏழ சொல்லப்படுது. பத்து அடிப்படை கடமைகள் சொல்லுது. பதினோராவது அடிப்படை கடமையாக எதை சேர்க்கப்பட்டுள்ளது அப்படின்னா எண்பத்தி ஆறாவது சட்டத்தினா ரெண்டாயிரத்தி ரெண்டுல ஐம்பத்தி ஒண்ணு ஏ கேல சேர்க்கப்பட்டுள்ளது. இது எதை சொல்லுதுன்னா ஆறுல இருந்து பதினான்கு வயசுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு கட்டாயம் என்ன பண்ணணும் இலவச கல்வியை கொடுக்கணும். அதை பத்தி சொல்லு. அப்ப பத்து அடிப்படை கடமைகள்ல இந்த பதினோரு அடிப்படை சேர்த்துருக்காங்க. பத்து அடிப்படை என்னன்னா ஒவ்வொரு இந்திய குடிமகனும் அரசியலமைப்பை, தேசிய கீதம், தேசிய சின்னத்தை மதிக்கணும். ரெண்டாவது அப்படின்னு பார்க்கும்போது ரெண்டாவது அடிப்படை கடமை சுதந்திர போராட்டத்தில் தூண்டுகோலாக இருந்த உயரிய அந்த மதிப்புமிக்க ஏதோ ஒரு எந்த ஒரு நிகழ்ச்சியாலும் அவங்கள அந்த தியாகிகள் அவங்களோட போராட்டத்தோட என்ன பண்ண மதிக்க வேண்டும். அதுக்கப்புறம் இறையாண்மை, ஒற்றுமை, ஒருமைப்பாடு போன்ற நிகழ்ச்சிகள் என்ன பண்றோம் மதிக்க பேணி காக்க வேண்டும். தேசத்தை பாதுகாப்பதற்கு எந்த நேரத்திலையும் தயாராக இருக்க வேண்டும் அது சொல்றது. அதுக்கப்புறம் பகுதி அஞ்சு அடிப்படை கடமை அஞ்சு எதுனா சமயம், மொழி, அதுக்கப்புறம் பிராந்திய போன்ற பெண்களுக்கு சமமாக என்ன பண்ணோம் அதை மதிக்க வேண்டும் சொல்ல சொல்லப்படுகிறது. அதுக்கப்புறம் ஆறு அதுக்கப்புறம் பாரம்பரிய கலாச்சாரத்தை மதிக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் ஏழு காடுகள், விலங்குகள், அதுக்கப்புறம் ஏரி, குளம் அதெல்லாம் மதிக்க வேண்டும். அதுக்கப்புறம் எட்டு மனிதநேயம், ஆராய்ச்சி, சீர்திருத்தம், அதுக்கப்புறம் அறிவியல் மேம்பாடு போன்றவற்றை என்ன பண்ண விரிவாக்கம் செய்ய வேண்டும், அதை பத்தி குறிப்பிடுது. ஒன்பது வன்முறையிலிருந்து வன்முறையில் பொது சொத்தை கைப்பற்றணும், பொது சொத்துல பாதிப்பு இல்லாம இருக்கு, வன்முறை ஈடுபடக்கூடாது, பொது சொத்துல பாதுகாக்கணும், அதை பத்தி சொல்லுது. பத்து தேசத்தின் உயர்வுக்கும் சாதனைக்கும் உழைக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்றது அந்த பத்து அடிப்படை கடமையாக சொல்லப்படுகிறது. பதினோரு அடிப்படை தான் அந்த ஆறுல இருந்து பதினாலு உட்பட்ட குழந்தைகளுக்கு கட்டாய இலவச கல்வி கொடுக்கணும். ஐம்பத்தி ஒண்ணு ஏழ கேல குறிப்பிடப்படுது. எண்பத்தி ஆறாம் சட்டத்திட்டம் ரெண்டாயிரத்தி ரெண்டு. ஓகே, சரி. அடுத்தபடியா மத்திய மாநில உறவுகள். இந்த மத்திய மாநில உறவுகள் அப்படின்னு பார்த்தா ஆஸ்திரேலியா நாட்டுல இருந்து என்ன பண்ண எடுக்கப்படுது. இந்த மத்திய மாநில உறவுகள் அப்படின்னு பார்த்தா தமிழக அரசு தான் முதன் முதலாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல பி வி ராஜமன்னார் தலைமையில மூன்று பேர் உறுப்பினர் கொண்ட குழு அமைக்கப்படுது. இந்த மத்திய மாநில உறவுகள் அப்படின்னு பார்க்கும்போது இது எந்த அட்டவணையில சொல்றாங்க, ஏழாவது அட்டவணையில சொல்லியிருக்காங்க. மத்திய பட்டியல், மாநில பட்டியல், பொது பட்டியல் அப்படின்னு மூன்றாவது பிரிக்கிறாங்க. மத்திய பட்டியல் இருக்கும்போது தொண்ணூத்தி ஏழு, அதுக்கப்புறம் மாநில மாநில பட்டியல் என்பது அறுபத்தி ஆறா இருந்துச்சு. பொது பட்டியல் வந்து நாற்பத்தி ஏழு ஓல்டு. இப்ப தற்போது அப்படின்னு பார்த்தா நூறு, அறுபத்தி ஒண்ணு, ஐம்பத்தி ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு சேர்க்கப்பட்டுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு நாற்பத்தி ரெண்டாவது சட்டத்தின்படி மாநில பட்டியல இருந்து ஐந்து துறைகள் என்ன பண்றாங்க, பொது பட்டியல்கள் மாற்றுறாங்க. என்னென்ன துறைகள் மாற்றுறாங்கன்னா கல்வி, காடுகள், எடை, அளவு, அதுக்கப்புறம் பார்த்தா பறவைகள், வனவிலங்கு பாதுகாப்பு மற்றும் எல்லாமே என்ன பண்ண ஆயிக்கிறாங்க. உச்ச நீதிமன்ற, உயர் நீதிமன்ற நீதி அதிகாரத்தை விட்டு பிற நீ பிற நீதிமன்றங்கள் என்ன பண்றாங்க, எதுல மாத்துறாங்க அப்படின்னு பார்த்தா பொதுப்பட்டியலுக்கு மாற்றப்பட்டுள்ளது. சரி, அதுக்கப்புறம் பார்த்தா நிதி உறவுகள் சம்பந்தமா சொல்லப்படணும் அப்படின்னா மத்திய மாநில உறவுகள் அப்படின்னு பார்த்தா விதி எதை பத்தி சொல்றாங்க அப்படின்னு பார்த்தா பகுதி பன்னிரெண்டுல சொல்றாங்க. நிதி உறவுகள் இருநூத்தி அறுபத்தி எட்டுல இருந்து இருநூத்தி தொண்ணூத்தி மூணு வரை சொல்லப்படும் விதி என்ன நிதி உறவுகள். அதுல விதி இருநூத்தி எண்பது என்பது அப்படின்னா மத்திய மாநில அரசுகள் வரி வசூலிக்கப்பட்டு இரண்டுமே நம்ம சமமா பங்கிட்டுக்கணும் அப்படின்னு சொல்றது என்னது அந்த நிதி. அந்த நிதி அமைத்த அமைக்க அமைப்பு யார் அப்படின்னு பார்த்தா குடியரசுத் தலைவராக நிதிக்குழு அமைக்கப்படுகிறது. அது விதி எந்த விதியை பயன்படுத்தினா விதி இருநூத்தி எண்பது. சரி, அதுக்கப்புறம் பார்த்தா அலுவலக மொழிகள் அப்படின்னு சொல்றாங்க. இந்திய அரசியலமைப்பு சட்டத்துல எத்தனை அலுவலக மொழிகள் இருக்கு அப்படின்னு பார்த்தா இந்த அலுவலக மொழி பற்றி குறிப்பிடும் பகுதி எதுன்னு கேட்டா பதினேழு, முன்னூத்தி நாற்பத்தி மூணுல இருந்து முன்னூத்தி ஐம்பத்தி வரை விதி அலுவலக மொழிகளை பற்றி குறிப்பிட்டு. இந்த அலுவலக மொழியில தொடக்கத்துல பதினான்கு மொழிகள் இருந்துச்சு. தற்போது எத்தனை மொழிகள் இருபத்தி ரெண்டு மொழிகள் காணப்படுது. இந்த பதினஞ்சாவது மொழியாக சிந்திரி மொழி சேர்க்கப்படுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு இருபத்தி ஓராம் சட்டத்தின்படி சிந்திரி மொழி பதினஞ்சாம் மொழியாகும். அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு எழுபத்தி ஓராம் சட்டத்தின்படி கே எம் என் கொங்குனி, மணிப்பூர், நேபாள் என்ற மூன்று மொழிகளும் பதினாறு, பதினேழு, பதினெட்டும். அதுக்கப்புறம் பார்த்தா ஆயிரம் ரெண்டாயிரத்தி ரெண்டு தொண்ணூத்தி ரெண்டாவது சட்டத்தின்படி போடோ, டோக்ரி, மைத்திலி, சாந்தலி என்ற நான்கு மொழிகளும் சேர்க்கப்பட்டு தற்போது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தால் அங்கீகரித்த மொழிகள் எண்ணிக்கை அப்படின்னு பார்க்கும்போது இருபத்தி ரெண்டு மொழிகள் காணப்படுது. செம்மொழிகள் பட்டியல் அப்படின்னு பார்க்கும்போது செம்மொழிகள் பட்டியல் அப்படின்னு பார்த்தா ஃபர்ஸ்ட் ரெண்டாயிரத்தி நாலுல தமிழ் முதல் செம்மொழியாக அறிவிக்கப்படுது. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி அஞ்சுல சமஸ்கிருதம், ரெண்டாயிரத்தி எட்டுல தெலுங்கு, அதுக்கப்புறம் மலையாளமும், ரெண்டாயிரத்தி பதிமூணு ரெண்டாயிரத்தி எட்டுல கன்னடம், ரெண்டாயிரத்தி எட்டு தெலுங்கு கன்னடமும், ரெண்டாயிரத்தி பதிமூணுல மலையாளமும், ரெண்டாயிரத்தி பதினாலு ஒடியா அல்லது ஒடிசி என்ற மொழிகள் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா செம்மொழி பட்டியல சொல்லப்பட்டுள்ளது. அதுக்கப்புறம் அவசர நிலை பிரகடனம். இந்த அவசர நிலை பிரகடனம் வந்து ஜெர்மன்ல இருந்து எடுக்கப்படுது. அந்த அவசர நிலை பிரகடனம் மூன்று அவசர நிலை பிரகடனம் சொல்றாங்க. என்னென்ன அவசர நிலை பிரகடனம்? தேசிய நெருக்கடி, மாநில நெருக்கடி, அதுக்கப்புறம் நிதி நெருக்கடி. இந்த அவசர நிலை பிரகடனத்தை யாரு இப்போ அறிவிப்பார் அப்படின்னா குடியரசுத் தலைவர் தான் அறிவி அறிவிப்பாரு. இந்த தேசிய நெருக்கடி என்பது எந்த விதியை பயன்படுத்துறாரு குடியரசுத் தலைவர் அப்படின்னா முன்னூத்தி ஐம்பத்தி ரெண்டை பயன்படுத்துறாரு. இந்த முன்னூத்தி ஐம்பத்தி ரெண்டை பயன்படுத்தி வெளிநாட்டுல போர் நடைபெற்றாலோ உள்நாட்டுல கலவரங்கள் ஏற்பட்டாலோ அது குடியரசுத் தலைவர் என்ன பண்றாங்க, பிறப்பிக்கிறாங்க. இந்தியாவில தேசிய நெருக்கடி மூன்று ஆண்டுகள் செயல்படுத்தப்பட்டுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு என்ற மூன்று ஆண்டுகள்ல தேசிய நெருக்கடி கொண்டு வரப்படுது. அதுக்கப்புறம் மாநில நெருக்கடி அப்படின்னு பார்க்கும்போது முன்னூத்தி ஐம்பத்தி ஆறை பயன்படுத்துறாரு. இது ஆளுநர் பரிந்துரை பண்ணி என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தா யாரு பயன்படுத்துறாங்க அப்படின்னா குடியரசுத் தலைவர் தான் என்ன பண்றாரு, பயன்படுத்துறாரு. முதல் முதலாக இந்தியாவில மாநில நெருக்கடி எங்க நடைபெற்றுச்சு அப்படின்னு பார்த்தா பஞ்சாப் என்ற மாநிலத்தில் என்ன பண்ணுது, மாநில நெருக்கடி நடைபெற்றுள்ளது. சரி, இந்த மாநில நெருக்கடி பயன்படுத்தலாம்னா தேர்தல் ஆணையத்தால் சட்டமன்றத்தில் தேர்தல் நடத்தப்படாத போது ஓராண்டு முதல் மூன்றாண்டு வரை என்ன பண்றாங்க, அந்த நெருக்கடி என்ன பண்ணலாம், எக்ஸ்டெண்ட் பண்றதுக்கு அதிகாரம் உண்டு. அதுக்கப்புறம் நிதி நெருக்கடி. இந்த நிதிநிலை நெருக்கடி என்பது குடியரசுத் தலைவரால் பயன்படுத்தப்படுகிறது. முன்னூத்தி அறுபதை பயன்படுத்துறாரு. இந்தியாவில் ஒரு முறை கூட நிதி நெருக்கடி பயன்படுத்தினது இல்லை. அடுத்தபடியா நம்ம பார்க்கும்போது அரசியல்
அரசியலமைப்பு சட்ட திருத்தம் அப்படின்னு பார்க்கும்போது அமெண்ட்மெண்ட் அப்படின்னு சொல்றாங்க, மாற்றம், அதுக்கப்புறம் பார்த்தா மேம்படுத்துதல், சிறு மாறுபாடு, அதை பத்தி சொல்றது. இது பகுதி இருபது விதி முன்னூத்தி அறுபத்தெட்டு சொல்லப்படுகிறது. இந்த அரசியலமைப்பு சட்ட திருத்தம் எங்கிருந்து எடுத்தாங்க அப்படின்னு பார்த்தா தென் அமெரிக்காவிலிருந்து எடுக்கப்படுது. இந்த அரசியலமைப்பு சட்ட திருத்தம் அப்படின்னா மூன்று பெரும் பிரிவுகளாக என்ன பண்றாங்க, பிரிச்சிருக்காங்க. இந்த அரசியலமைப்பு சட்ட திருத்தம் என்பது சாதாரண அறுதி பெரும்பான்மை, அதுக்கப்புறம் பார்த்தா சிறப்பு அறுதி பெரும்பான்மை, அதுக்கப்புறம் பார்த்தா எதை சொல்றாங்க அப்படின்னு பார்த்தா மாநில அரசாங்கத்தால் சட்டம் ஒப்புதல் பெற்று ஏற்படுத்தப்பட்டதான் இது இந்த சட்ட திருத்தம். இந்த சட்ட திருத்தம் அப்படின்னு பார்த்தா நாடாளுமன்றம் மட்டும் நாடாளுமன்றத்துக்கு மட்டுமே சட்டம் இயற்றும் சட்டம் திருத்தம் பண்ணுவதற்கு அதிகாரம் உண்டு. சட்டமன்றத்தால் என்ன பண்றது, சட்டம் இயற்றுவதற்கும் சட்டம் திருத்துவதற்கும் அதிகாரம் என்பது கிடையாது. இதுல எத்தனை பகுதி மூன்றில் இரண்டு பங்கு உறுப்பினர்கள் வாக்களித்தால் மட்டுமே சட்டம் என்ன பண்ண திருத்தமோ அல்லது இயற்றமோ முடியும் அப்படின்னு சொல்றது. ஓகேவா? சரி, அதுக்கப்புறம் பார்த்தா அரசியலமைப்பு ஆராய்வதற்காக குழு அமைச்சாங்க. இந்திய அரசியலமைப்பை ஆராய்வதற்காக இந்திய அரசாங்கம் அப்படின்னு பார்த்தா ஆணையம் ஒன்று அமைச்சது. எப்படின்னா ரெண்டாயிரம் ஆண்டு எம் என் வெங்கடாச்சல தலைமையில் அமைக்கப்படுது. அதுக்கப்புறம் வந்து அந்த அந்த ஆணையம் வந்து கரெக்டாக செயல்படுது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி ஏழு ஏப்ரல் மாதம் எம் என் பூர்ஜி தலைமையில் என்ன பண்ணுது, இந்திய அரசியலமைப்பு சட்டம் ஆய்வு பண்ணுவதற்காக அமைக்கப்பட்ட குழுக்களாக சொல்லப்படுது. ஓகே, இதோட கிளாஸ் வந்து முடிஞ்சுது.